இதயத்தை உறுதிப்படுத்த நாம் தொடர்ந்து கற்றுக்கொண்டு வருகிறோம். அதிலே முதலாவது புது சிருஷ்டிப்பை குறித்து படித்தோம். இரண்டாவது இந்த உலகத்தில் இருக்கிறவனை விட பெரியவர் எனக்குள்ளே என்று நாம் பார்த்தோம். இன்னும் அதை தொடர்ந்து நாம் கேட்போம். இதே நாம் இப்படி திருப்பிக் கொள்வோம் என்றால், தோசையை ரெண்டாக பிரட்டி போட்ட மாதிரி ஒரு காயின் காயின்குள்ளே ஒன்றும் ஒரு பக்கம் மறுபக்கம் இருக்கிற மாதிரி தேவனுடைய வார்த்தை தேவனுடைய வார்த்தை எனக்குள்ள வாசம் பண்ணுகிறது. அதாவது தேவனுடைய வார்த்தை, அந்த வார்த்தையானது எப்படி அது நமக்குள்ளே தங்குகிறதுன்னு பார்ப்போம். கொலோசியர் புத்தகம் மூணாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். கிறிஸ்துவின் வசனம் உங்களுக்குள்ளே சகல ஞானத்தோடும் பரிபூரணமாக வாசமாயிருப்பதாக. இந்த அற்புதமான ஒரு வார்த்தை பாருங்க, பரிபூரணமான வாசமாக இருப்பதாக. பரிபூரணமான வாசமாக இருப்பதாகனா என்ன? அதாவது ஒரு ஒரு நபர் ஒரு வீட்டுக்குள்ளே இருக்கிறாங்கன்னா அந்த அந்த நபர் எப்படி தங்குகிறார், அந்த மாதிரி ஒரு இந்த மாதிரி ஒரு வார்த்தை, அதாவது இந்த வார்த்தையானது அப்படி தங்கணும் அப்படின்னு இந்த இதில் சொல்லப்படுது. அந்த வார்த்தையானது உங்களுக்குள்ள பரிபூரணமாக தங்க வேண்டும். அதாவது நீங்கள் வசனங்கள்லாம் கேட்பீங்க, கேட்டுட்டு ஒரு வா ஒரு வாரம் போவீங்க, ரெண்டாவது வாரம் போவீங்க, இது சிலவங்க கேட்பாங்க, சில அப்படி விட்டுருவாங்க. அப்படி இல்லை, பரிபூரணமாக தங்க வேண்டும். உங்களுடைய வார்த்தை, அந்த வார்த்தையானது பரிபூரணமாக தங்க வேண்டும், உங்களுக்குள்ளே அது நிலைத்திருக்க வேண்டும். இப்படிப்பட்ட வார்த்தைகள் தேவன் இந்த மாதிரி வார்த்தைகளை அவர் நிலைத்திருக்க வை வைக்கிறது தான் இந்த வார்த்தைகளை உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். அதாவது வார்த்தை, இந்த வார்த்தை என்னது, வார்த்தையானது எப்படி இருந்து பாருங்க. ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாக இருந்தது, தேவனாக இருந்தது. வார்த்தையானது மாம்சம், அது கிறிஸ்துவே தேவன் வார்த்தை என்று அழைக்கிறார். எப்படி இயேசு கிறிஸ்துவை கன்னிமரியாலே ஒரு வயிற்றில் உருவாகும் பொழுது தேவன் வார்த்தையால் சொல்கிறார். அவர் வா அந்த மாம்சமாக அது உருவாகிறது. பெத்லகேமிலே பிறந்து மற்ற இந்த பூமி எங்கும் உலாவி வார்த்தை மூலமாக எல்லாமே ஜெ ஜெயிக்கிறார், பிசாசை துரத்துகிறார், நோய் நொடிகளை நீக்குகிறார். இந்த வார்த்தையானது அப்படிப்பட்ட ஒரு இந்த பூமியினை உலாவிக் கொண்டு இருக்கிறது. தேவன் அவரை வார்த்தையாக அவரை பார்க்கிறார். தேவன் அதாவது வார்த்தை மூலமாக பிறப்பித்த அந்த கிறிஸ்து இந்த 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 வார்த்தை எவ்வளவு அதற்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறார் என்று பாருங்கள். அடுத்தால ஒரு படிக்கிறேன். ஒன்று யோ சாரி யோவான் பதினைந்தாம் அதிகாரம் ஏழாம் வசனம். நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும். நீங்கள் என்னிலும் என் வார்த்தை உங்களில் நிலைத்திருந்தால், அதாவது இந்த வார்த்தையானது உங்களுக்குள் நிலைத்திருந்தால் ஒரு தோட்டம் பண்ணுறீங்க, ஒரு பயிர் வள வளர்க்கீங்க, அந்த வார்த்தையானது அந்த ஒரு அந்த செடி அந்த செடியானது முளைக்கணும் அப்படின்னா அதை சுற்றி நிறைய களைகள் வந்து நிற்கும். அதை அது அதை அதை வளர விடாமல் பண்ணும். அதே மாதிரி தான் அது ஒரு வார்த்தை என்பது ஒரு வித்து போல. அந்த வித்து வளர விடாமல் சில களைகள் இருக்கும். அந்த களைகளெல்லாம் நீங்கள் பிடுங்கி அந்த வார்த்தையிலே நிலைத்திருக்கணும்னா அந்த மாதிரி வார்த்தையை நீங்கள் தொடர்ந்து அதை கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த மாதிரி வா இந்த மாதிரி பிரச்சனை, இந்த நான் அந்த வார்த்தைக்கு தேவனுடைய வார்த்தைக்கு நான் கீழ்ப்படிந்து நடப்பேன், நான் இப்போ அதுக்கு அந்த வா அந்த மாதிரி இதுக்கு நான் பண்ண மாட்டேன், இப்படி தான் பேசுவேன், தேவனுடைய வார்த்தைக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பேன், அதுதான் என்னை ஆளுகை செய்ய வேண்டும். அந்த மாதிரி வார்த்தைகள் உங்கள் மனதில் ஆளுகை பண்ண வேண்டும். ஆளுகை பண்ணும்போது அது உங்களுக்குள்ள என்ன அது சொல்லுது பாருங்க. மறுபடியும், நீங்கள் மிகுந்த கனி கொடுப்பதனால் என் பிதா மகிமைப்படுவார், எனக்குள் சீஷராக இருப்பீர்கள். இந்த வார்த்தையானது அது உங்களை ஆளுகை செய்ய வேண்டும். ஆளுகை செய்யும்போது நீங்கள் ஜபிக்கும் பொழுது அந்த ஜபமானது அந்த வார்த்தை மூலமாக உங்களுக்கு கூட அந்த எல்லாமே அது எல்லாம் தேவையானது எல்லாமே கூட கொடுக்கப்படும். ஏனென்றால் அவர் சொல்கிறார், இந்த வார்த்தை என்னில் நிலைத்திருந்தால், அந்த வார்த்தை உங்களில் நிலை சாரி உங்களில் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள் எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும். நீங்கள் கனி நீங்கள் மிகுந்த கனிகள் கொடுப்பீர்கள். அந்த வார்த்தை மூலமாக நீங்கள் கேட்டது ஜெபத்தின் மூலம் எல்லாம் நிறைய பேர் கேட்கணும், ஜெபத்தில் எல்லாம் கிடைக்குமா, அது எப்படி கிடைக்கும், நானும் ஜெபிச்சு பார்த்துருக்கேன். ஆனால் உங்களுடைய வார்த்தை, அதாவது அந்த வார்த்தையானது தேவன் சொன்ன அந்த தே ஆதியிலே தேவன் வார்த்தையாக இருந்த அந்த வார்த்தை வந்து விசுவாசம் மூலமாகத்தான் அது கிடைக்கும், கிறிஸ்துவ மூலமாக தான். அந்த வார்த்தையை நீங்கள் பற்றி கொள்ளும்போது முழுமன அந்த கனிகள் கொடுக்கும் பொழுது அது கொடு உங்களுக்கு செய்யப்படும். நீங்கள் மிகுந்த கனி கொடுப்பதனால் என் பிதா மகிமைப்படுவார். நீங்கள் உங்களுடைய அந்த ஜெபத்தை கேட்டதனால் க தேவன் பிதா மகிமைப்படுவார், அவருக்கு நீங்கள் சிஷ்யராக இருப்பீர்கள். எல்லா காரியத்திலுமே இந்த மாதிரி செய்யப்படுவதனால் கனி கொடுப்பதனால் மகிமைப்படுவார்னு சொல்லியிருக்கு. எப்படின்னா, நீங்கள் ஜெபம் பண்ணி கேட்கும் பொழுது கர்த்தர் அந்த ஜெபத்துக்கு ஒரு நாளும் அவர் மறுப்பதில்லை. எல்லாம் கொடு கொடுக்கிற வல்லவர் அவர் உங்களுக்குள்ளே இருக்கிறார். ஆகையால் பிதா மகிமை, அவர்கிட்ட குறைங்கிறதே இல்லை. அவர் ஏதாட்டு குறை ஏதாட்டு இருக்கிறதா? அப்படி கிடையாது. அவர் எல்லாம் கொடுத்து அவர் தன்னுடைய பைபிளில் சொல்லப்பட்டு அவருடைய அவருடைய பூரண அன்பினால் உங்களுக்கு கொடுத்து அவர் மகிமை பெற்றுக்கொள்ளவராய் தெரிகிறார், நன்மை செய்கிறவராக தெரிகிறார். உலகத்திலே கிறிஸ்து அப்படிதான் திரும்பினார், எல்லாருக்கும் நன்மை செய்கிறார் தெரிகிறார். இப்படிப்பட்ட வார்த்தைகள் உங்கள் மத்தியில் உலாவிக் கொண்டு இருந்தால், அதாவது அந்த வார்த்தையானது எப்படி, நீங்கள் எந்த காரணத்தினாலும் அதை விட்டு விடாமல் எப்பொழுதும் எந்த சூழ்நிலைகள் வந்தாலும், நான் அதற்கு பயப்படேன், பாக்கெட்டில் பைசா இல்லையா, ஆனால் வார்த்தை எனக்குள்ள, எனக்கு கர்த்தர் எனக்குள்ள இருக்கிறாரு, அவர் எல்லாம் செய்கிற வல்லவர் எனக்குள்ள இருக்கிறார், பெரியவர் எனக்குள்ள இருக்கிறார், அவர் எல்லாத்தையும் சரி செய்கிறவர் எனக்குள்ள இருக்கிறார். இந்த மாதிரி வார்த்தைகள் வரணும். அரணா இருக்கிற தேவன் எனக்குள்ள இருக்கிறார், நான் ஏன் கலங்கேன், எத்தனை சூழ்நிலைகள் வந்தாலும் கர்த்தர் எனக்குள்ள இருக்கிறார். இந்த மாதிரி வார்த்தை சொல்லி விசுவாசிக்க வேண்டும்.
வார்த்தைன்னா எப்படி நீங்கள் சொல்லுங்க, மனப்பாடம் பண்ணி வச்சு வச்சுக்கலாமா? மனப்பாடம் பண்ணுறது ஒரு விதத்தில் சின்ன வயசில் பண்ணுவாங்க, ஓகே. ஆனால் அந்த வார்த்தையை நீங்கள் தியானிக்க வேண்டும். இது இது எதுக்கு சொல்லப்பட்டிருக்குது, இந்த வார்த்தையானது மூலமாக தேவன் என்ன சொல்ல வருகிறார், இந்த மாதிரி வார்த்தைகளை நீ தியானித்து அது உள்ளத்தில் அப்படியே தங்கிவிட வேண்டும். தங்கும் பொழுதுதான் அது விசுவாசமாக மா மாறும். அந்த மாதிரி அந்த மாதிரி தான் விதை வார்த்தை. அந்த விதை எப்படி நாம் விதைத்து ஒரு விவசாயி எப்படி அதை செய்கிறானோ அது திரும்ப அதுக்குள்ளே நிறைய களைகள் வரும். அதை அதை செய்ய விடாமல் அந்த வார்த்தையை பிடுங்கி போடுறதுக்கு அளவுக்கு அதுக்குள்ள களைகள் வந்துவிடும். ஆனால் அதெல்லாம் நீக்கி சரியாக அதை தண்ணீர் பாய்த்து அதனுடைய கனிகளை அது அவன் கொண்டு வருகிறான். அந்த மாதிரி தான் அந்த விதையை உங்களுடைய வார்த்தையை அது வீணடிக்கிற பிரச்சனைகள் நிறைய வரும், சூழ்நிலைகள் வரும். இல்லை அப்படி கிடையாது, இது இப்படித்தான் அப்படின்னு சொல்லி இது தேவனுடைய வார்த்தை இது இதுக்கு தான் சொல்லியிருக்கு அப்படின்னு நீங்கள் அதை கரெக்டாக அதை நீங்கள் அந்த வார்த்தையை கொண்டு கோட்படுத்தி சொல்லணும். இல்லை இது அப்படி கிடையாது, இது தேவன் நடத்தின திட்டம், இது சரியாக தான் நடக்கும் அப்படின்னு நீங்கள் உங்கள் மனசில் நீங்கள் சொல்லணும். அடுத்தல ஒரு படிக்கிறேன். எபேசியர் மூணு பதினேழு. விசுவாசத்தினால் கிறிஸ்து உங்கள் இதயங்களிலே வாசமாக இருக்கவும் நீங்கள் அன்பில் வேரூன்றி நிலை பெற்றவர்களாகி. அதாவது அங்கெல்லாம் அன்புன்னு சொல்லிட்டு இங்கே வந்து கிறிஸ்துவுக்குள்ளே இருக்கு. விசுவாசத்துக்கு விசுவாசத்தினால் கிறிஸ்து உங்கள் இதயங்களில் வாசமாக இருக்கும். அதாவது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வார்த்தையும் கிறிஸ்து ஒன்னே. ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்த மாதிரி. அதாவது அந்த வார்த்தையானது கிறிஸ்துவும் வார்த்தை ஒன்றே. இந்த வார்த்தை என்பது வசனம். வசனம் உங்கள் மனதில் ஆள் ஆள்கொள்ள வேண்டும். இந்த மாதிரி வச வசனம் உங்களுக்குள்ளே ஆள்கொள்ளும்போது அவர் என்ன அந்த அந்த வார்த்தைகளை உங்களுக்குள்ளே ஆள்கொள்ளும் பொழுது அந்த தேவன் உங்களோடு உலாவுகிறார். இந்த மாதிரி வார்த்தைகளை நீங்கள் பற்றி கொள்ள வேண்டும். கிறிஸ்து வார் வார்த்தையும் கிறிஸ்து ஒன்றே. இந்த மாதிரி வார்த்தைகளை நீங்கள் நினைத்து நினைத்து அதை நீங்கள் உங்கள் மனதிலே உள் எண்ண வேண்டும். நீங்கள் சிலர் சொல்லுவாங்க, தேவன் தேவ தேவனுடைய வீட்டுக்கு நாம் போவோம் உண்டு. நாமே தேவனுடைய ஆலயமாக இருக்கிறோம். ஆனால் சிலவருங்க தேவன் வீட்டுக்கு போவோம் அப்படிமா, சர்ச்சுக்கு போய் வருவாங்க. ஆனால் ஒரு வாரம் போவாங்க, பிறகு இங்கே வந்துட்டா கர்த்தர் அங்கே இருக்கார், நான் அங்கே இருக்கேன். அப்படி இல்லை, நீங்களே தேவனுடைய ஆலயமாக இருக்கிறீங்க. உங்கள் உங்களுடைய சரீரமே உங்களுக்கு ஆலயமாக தான் இருக்குது. ஆகையால் நீங்கள் எப்பொழுதும் இந்த மாதிரி ஒரு எண்ணத்தை கொள்ள வேண்டும். கர்த்தர் எனக்குள்ளே இருக்கிறார், அவர் எனக்கு என் என் சரீரத்தில் அவர் ஆலயமாக தங்குகிறார். அப்போ நீங்கள் போகும்போது உங்கள் எண்ணங்கள் எப்படி இருக்கும்? அது எப்படி அந்த சரீரத்தை நீங்கள் எப்படி வச்சு கர்த்தர் எனக்குள்ளே வாசம் பண்ணுகிறார் அப்படின்னா உங்கள் சரீரத்தை க்ளீனாக பண்ணுவீங்க, க்ளீனாக நடத்தி கொள்ள உங்களுடைய சரீரத்தை கலை சரியாக வைத்துக் கொள்வீர்கள். போகும்போது வரும்போது நல்லா கவனமாக போவீங்க. என்னடா தேவன் உங்களுக்குள்ளே இருக்கிறார், கிறிஸ்து உங்களுக்குள்ளே இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு சிந்தை உங்களுக்குள்ளே வரும்போது நீங்கள் ஜெபத்தில் எதை கேட்டாலும் அப்பொழுதுதான் கொடுக்கப்படும். ஏனென்றால் வார்த்தை உங்களுக்குள்ளே விதையாய் உள்ளே வந்துவிட்டது. என்ன அது சரியாக முளைக்கும் பொழுது சில பிரச்சனைகள் வந்தாலும் அந்த வார்த்தையை விட்டு விடாமல் இருக்கும்போது நீங்கள் எதை கேட்டாலும் செய்யப்படும். அதன் மூலமாக கிறிஸ்து தேவன் மகிமைப்படுகிறார். அவர்களுக்கு நீங்கள் சிஷ்யராக இருக்கிறீங்க. இப்படித்தான் வார்த்தை வேலை செய்கிறது. இந்த மாதிரி வார்த்தைகளை நீங்கள் பற்றி கொள்ளும்போது உங்களுக்கு ஒரு குறையும் வராது. இந்த மாதிரி அதனால தான் இந்த இதயத்தை பலப்படுத்துறது தொடர்ந்து அந்த இதில் நீங்கள் கேட்டு வரீங்க. இதை நீங்கள் கேட் கேட்டும் மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், அதை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வார்த்தைகளை நீங்கள் தொடர்ந்து கேளுங்கள். கேட்டும் பொழுதுதான் உங்களை இதயம் பலப்படும். இந்த பலப்படுவதன் மூலமாகத்தான் நீங்கள் இன்னும் அதிகமாக கிறிஸ்துக்குள் பிரியமாக இருப்பீர்கள். ஆஹா, தேவன் எனக்குள்ளே இருக்கிறார், அரணா இருக்கிறார், உலகத்திலே விட பெரியவன் எனக்குள்ளே இருக்கிறார். இந்த மாதிரி வார்த்தையை சொல்லும் பொழுதுதான் ஆளுகை செய்யும். நான் நேற்று நீங்கள் கேட்டுட்டு முந்தா நேற்று அதை விட்டுட்டேன் அப்படிலாம் இல்லை. தொடர்ந்து நீங்கள் இதை செய்ய வேண்டும். அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி விவசாயி எப்படி அதை தொடர்ந்து அந்த களைகளெல்லாம் எடுத்து க்ளீனாக வச்சு அதை க்ளீனாக செஞ்சு அதை அதனுடைய மகசூலை கொண்டு வருவான். ஒரு கொண்டு வந்து அதை அந்த கனிகளை சரியாக கொண்டு வந்து அதை கொண்டு வந்து நிறுத்துவான். இரண்டால் நிறைய பிரச்சனைகள் அதில் வரும். சரியாக நேரத்தில் அந்த காரியங்களில் நீங்கள் செய்யும் பொழுது சில பிரச்சனைகள் வரும். ஆனாலும் அந்த வார்த்தையை நீங்கள் விதைக்க விதைத்து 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 அதை கரையாக நீங்கள் செய்யும் பொழுது தேவன் உங்களோடு கூட இருந்து அந்த வார்த்தை மூலமாக அது உலாவி அந்த உங்களுக்குள்ளே அவர் வாசம் பண்ணி அந்த இடத்தில் இருக்கிற எல்லா துன்பங்களையும் நீக்கி உங்களுக்குள்ளே அவர் வந்து அவர் தங்கி உங்களுடைய வார்த்தைக்கு அவர் ஆளுகை செய்து எந்த ஜெபத்தில் நீங்கள் எதை கேட்டாலும் நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். இப்படிப்பட்ட கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். ஆகையால் நீங்கள் எதையும் கலங்காதீர்கள். இன்னும் இதயத்தை இன்னும் பலப்படுத்துவது என்று தொடர்ந்து கற்றுக்கொள்ள வருகிறோம். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.